அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரர்கள் இப்ப சொல்ல போற முக்கியமான சில விஷயங்களை அவங்க வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துறதன் மூலயமா அவங்க வாழ்க்கை சிறப்பா போகும் அப்படிங்கிற ஒரு தலைப்புல தான் பார்க்க போறோம். இது குறிப்பா சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரர்கள் அல்லது சிம்மத்துல நிறைய கிரகங்கள் இருந்தா அவங்களுக்கான ஒரு முக்கியமான வீடியோ. இதுல சொல்லப்படுற பலன்கள் என்னதான் உண்மையா கரெக்டா இருந்தாலும் அவங்கவுங்க சுய ஜாதகத்துல இருக்க மற்ற கிரக வலிமை மற்றும் தசாபுத்தியை பொறுத்து தான் அவங்களோட வாழ்க்கை பாதை முடிவுகள் அமையும். ஆனாலும் இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்கு சொல்லப்படுற பலன்கள் மேஜரா பொருந்தி போகும். மற்ற ஜாதகத்துல மற்ற கிரகங்கள் வலிமையா இருந்தாலும் தசாபுத்தி எப்படி நடந்தாலும் இந்த குணங்கள் இந்த கேரக்டர் இவங்களோட ஆள் மனசுக்குள்ள அடிப்படையா பேசிக்கா இருந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். ஓகே, இப்போ சிம்மம் அப்படின்னாலே காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடு. ஐந்தாம் இடம் அப்படின்னாலே காதலை குறிக்கும். அப்போ சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு காதல் வர்றது இயல்பாவே அமைஞ்சிரும். டக்குன்னு அட்ராக்ட் ஆவாங்க. குயிக்கா காதல் வசப்படுற ராசி லக்னங்கள்ல முக்கியமானது ரிஷபம், துலாம், சிம்மம், மிதுனம் இந்த மாதிரி சில ராசிகள் இருக்கு. அதுல ஒரு இம்பார்ட்டன்டான ராசி தான் இந்த சிம்மம். அப்போ சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு காதல் வயப்படுறதுக்கான பாசிபிள் இருக்கு அதிகமா அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இதை ஒரு சரியான முறையில ஒரு ஜென்யூனான முறையில போறதுல எந்த தவறுமே இல்லை. இப்போ இருக்கிற நடைமுறைப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட காதல், ஒருத்தர் கூட இருக்கும்போது இன்னொருத்தர் கூட, அல்லது குடும்பத்தை எதிர்த்துட்டு குடும்பத்தை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு ஃபேமிலியை விட்டு ஓடி போறது, அப்புறம் அந்த லவ் ரிலேஷன்ஷிப்குள்ளே ஜென்யூனிட்டி இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் தவிர்த்துட்டு ஒரு ஜென்யூனான முறையில நியாயமான முறையில காதலை வெளிப்படுத்தும் போது, அது அவங்களுக்குள்ளேயா இருக்கட்டும் அல்லது ஃபேமிலிகளுக்குள்ளேயா இருக்கட்டும், காதலை வெளிப்படுத்தும் போது ஒரு சிறப்பான லைஃபை அமைச்சிக்க முடியும். அப்போ காதல்ல ஜென்யூனிட்டி முக்கியம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து இந்த சிம்ம லக்னம் குறிக்கிற உடல் பகுதி அப்படிங்கிறது வயிறு, டைஜஷன், முதுகுத்தண்டு. அப்போ டைஜஷன் சார்ந்த, குடல் சார்ந்த, வயிறு சார்ந்த தொந்தரவுகள் இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்போ நீங்க அந்த டைஜஷன் சரியா நடக்கிற மாதிரியான உணவு முறைகளை, வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்கணும். உதாரணத்துக்கு நம்ம நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கோம், நைட்ல இந்த சுட்ட ஐட்டங்கள், உடம்ப சூடேற்றுற மாதிரியான ஐட்டங்கள், பொரிச்ச ஐட்டங்கள் சாப்பிட வேணாம். அதுக்கெல்லாம் பகல் இருக்கு. சூரியன் இருக்கும்போது நீங்க எப்படி சாப்பிட்டாலும் அது டைஜஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் நீங்க சாப்பிட்ற ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப கனிவா இலகுவா இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஈஸி டைஜஷன் ஆகிற உணவுகள் தான் எடுத்துக்கணும். மதியம் நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், ஏன்னா அது டைஜஷன் ஆகிறதுக்கான பாசிபிளான டைம். அது போல் பகலில் உறங்கக்கூடாது, ராத்திரி அதிக நேரம் கண் விழிக்கக்கூடாது, அடிக்கடி தலைக்கு குளிக்கணும். அப்பதான் அந்த சூரியனோட ஹீட் பேலன்ஸ் எப்பவுமே பேலன்ஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி சில நடைமுறைகளை பயன்படுத்தும் போது, பின்பற்றும் போது உங்கள் ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் சிறப்பாக போகும். இது ஒன்று. அடுத்து சூரியன் சிம்மம் அப்படின்னாலே நிர்வாகம், ஆளுமை, அதிகாரம், வழிகாட்டுதல், கட்டுப்படுத்துதல், நிர்வகித்தல் அப்படிங்கிற எல்லாமே தலைமை பண்பு, தலைமை ரீதியான செயல்கள், எண்ணங்கள், குணங்கள் கொண்ட ஒரு ராசி தான் இந்த சிம்மம். அப்போ உங்க லைஃப்ல உங்க ஜாதகத்துல பிற கிரகங்கள் ஒத்துழைப்புக்கு ஏற்ற மாதிரி நிர்வாகம் சார்ந்தது, வழிகாட்டுதல் சார்ந்தது, ட்ரைனிங் சார்ந்தது, கற்றுக் கொடுத்தல் சார்ந்தது, மேன் பவர் ஹேண்ட்லிங் சார்ந்த வேலைகள், குற்றத்தை கண்டுபிடிச்சு சரி செய்தல், பிரச்சனைக்கு தீர்வு காணுதல், நோய்களை குணப்படுத்துதல், இப்படியான விஷயங்களை உங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி உங்க வேலையாவோ தொழிலாவோ சூஸ் பண்ணிக்கணும். அப்படி சூஸ் பண்ணும்போது இந்த சிம்மம் அப்படிங்கிற லக்ன ராசியோட இயல்பு ஓரளவு சாட்டிஸ்ஃபைடா ஃபீல் பண்ணும். ஏன்னா அந்த இயல்புக்கேற்ற ஒத்திசைவான ஒரு வேலையை தான் நீங்க பார்க்க போறீங்க, தொழிலை தான் நீங்க பண்ண போறீங்க. அப்படிங்கும்போது அந்த வேலையில சிறப்பா ஆழமா ஈடுபாடா பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் இந்த சூரியன் சிம்மம் சார்ந்த இயல்புடைய வேலை தொழில்களை பார்த்து நீங்க சூஸ் பண்ணிக்கணும். அது உங்களோட 6, 10ஆம் இடத்தையும் கன்சிடர் பண்ணி சூஸ் பண்ணணும். அடுத்து சிம்மம் சூரியன் அப்படிங்கிறது ஈகோவை, தான் அப்படிங்கிற தன்மையை, செல்ஃபை, சுயத்துக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் தரக்கூடிய ஒரு ராசி லக்னம். அப்போது சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே தன் சுயத்தை அதிகமாக மதிக்கிறது. ஒரு பாசிட்டிவாக சொன்னால் சுயமரியாதை, செல்ஃப் மோட்டிவேஷன், கான்ஃபிடென்ட், அந்த எனர்ஜி அப்படின்னு நிறைய விதத்தில் சொல்லலாம். இது எல்லாமே பாசிட்டிவ்ஸ். இதை பயன்படுத்தி நீங்கள் சிறப்பாக உங்கள் சூழ்நிலையில வாழ முடியும். அதே சமயம் இதே சுயம்தான், இதே செல்ஃப் தான் ஈகோவாகவும் செயல்படும், மற்றவங்களை கட்டுப்படுத்தவும் செய்யும், மற்றவங்களோட சுதந்திரத்தை பறிக்கவும் செய்யும், சுரண்டவும் செய்யும். அப்போ இந்த அதிகாரம் அப்படிங்கிறது ரெண்டுக்குமே பாசிபிளானது. சரியான விதத்துல பயன்படுத்தி மற்றவங்களுக்கும் பயன்படுற மாதிரியும் வாழ முடியும், மற்றவங்களை சுரண்டி தன் ஈகோ வெளிப்படுத்தியும் வாழ முடியும். ரெண்டு பாசிபிலிட்டியும் இந்த அதிகாரத்துக்கு உண்டு. ஸோ அப்படியான ஒரு குணங்கள் எண்ணங்களும் இந்த சிம்ம லக்னம் சிம்மராசிக்காரர்களுக்கு வெளிப்பட வாய்ப்புண்டு. அப்போ உங்க சூழ்நிலையில் இருக்கிற எல்லாத்துக்குமே சரியான அங்கீகாரம், மரியாதை, சுதந்திரம் இதெல்லாம் கொடுத்து ஒரு கனிவா அன்பா நடக்கிற அந்த குணத்தை நீங்க வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்பதான் சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரிலேஷன்ஷிப் ஒரு ஸ்மூத்தா பில்ட் ஆகும். அடுத்து இதே ஆளுமையை, இதே அதிகாரத்தை, இதே அந்த வலிமையை சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு, ஏற்றத்தாழ்வுகளுக்கு, சுரண்டல்களுக்கு, அல்லது உங்க குடும்பத்துல, அல்லது உங்க ஊர்ல, அல்லது உங்க கம்பெனியில, அல்லது உங்க தொழில நடக்கிற பிரச்சனைகளை சரி செய்து ஒரு நியாயமான முறையில சமூகத்தை கொண்டு போறதுக்கு இந்த நிர்வாகம் திறன் கொண்ட இந்த சூரியனோட கேரக்டரை நீங்க பயன்படுத்தலாம், பயன்படுத்த முடியும். அப்படி பண்ணும்போது உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கும் அது ஒரு நல்ல விஷயமா அமையும். அடுத்து அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், தெய்வங்களை குறிக்கிற ஸ்தானம். அப்போ இறையருள், குலதெய்வ அருள், மந்திர உச்சாடனங்கள், காரிய சக்தி அடைகிறதுக்கான இறையோட ஆசீர்வாதம், இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கிறதும் இந்த அஞ்சாம் இடம் தான். அப்போ நீங்க ஒரு இறைத்தன்மையை, அது எந்த மதமா இருக்கலாம், எந்த கடவுளா இருக்கலாம், அல்லது எந்த ஒரு பிலீஃப் சிஸ்டமா இருக்கலாம், எதை வேணாலும் நீங்க எடுத்து ஏதோ ஒன்றை எடுத்து உங்க வாழ்க்கை வழிகாட்டுதலுக்கு பயன்படுத்திக்கலாம். உதாரணத்துக்கு இப்ப கடவுள்ல நம்பிக்கை இருக்கு அப்படின்னா விஷ்ணுவோட மந்திரங்கள், விஷ்ணுவோட ஐடியாலஜி, விஷ்ணுவோட வழிபாட்டு முறைகள், இதை உங்க வாழ்க்கை நடைமுறைக்கு பயன்படுத்த முடியும். அதே போல இப்ப கடவுள் நம்பிக்கை இல்லை, லா ஆஃப் அட்ராக்ஷன் பயன்படுத்தலாம், அஃபர்மேஷன்ஸ் பயன்படுத்தலாம், விஷுவலைசேஷன் பயன்படுத்தலாம். ஆழ் மனதின் மூலியமா செய்யக்கூடிய எல்லாத்துக்கும் இந்த சிம்ம லக்னம் சிம்ம லக்னக்காரர்களுக்கு மற்ற நபர்களுக்கு கிடைக்கிறத விட அதிகமான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா அதுக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டு, இறையருள் உண்டு, பிரபஞ்சம் உண்டு. ஏன்னா 5ஆம் இடம் அப்படிங்கிறதே அந்த ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய இடம்தான். அரசாங்க பதவிகள், அரசாங்க வேலைகள், உயர்நிலை பதவிகளில் நீங்கள் வகிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்போது நீங்கள் ஒரு அரசாங்க ரீதியாவோ அல்லது ஒரு பெரிய ப்ரொடக்ஷனோ அல்லது பெரிய சமூகத்தையோ கட்டமைக்கிற ஒரு சிஸ்டத்தில் மேல்நிலை பதவிகளில் நீங்கள் இருப்பீங்க. அப்போ நீங்கள் ஒரு நேர்மை தவறாமல் ஒரு சரியான நபராக, நியாயமான நபராக, எல்லாருக்கும் பயன்படக்கூடிய நபராக நீங்கள் வாழ ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களால் மற்றவங்களுக்கும் நல்லது நடக்கும். ஏன்னா மேல் மட்டத்தில் நிர்வாகங்களில் முடிவெடுக்கிற இடங்கள்ல இருக்கவங்க நல்லவங்களா, கனிவானவங்களா, உண்மை எதுவோ அதை நோக்கி போறவங்களா இருந்தா நிச்சயமா அந்த சிஸ்டம், அந்த அமைப்பு, அந்த சமூகம் அல்லது அந்த நாடு அல்லது அந்த மாநிலம் சிறப்பானதா இருக்கும். இதை ஏன் அழுத்தி அழுத்தி சொல்றோம்னா, நிறைய இடத்துல அரசு, அரசாங்கம், அரசியல், அரசு சார்ந்த வேலைகள், பெரிய நிறுவனங்கள், கட்டமைப்பு, அது ஜாதிய கட்டமைப்பா இருக்கலாம், சமூக கட்டமைப்பா இருக்கலாம், ட்ரஸ்டா இருக்கலாம், எல்லா இடத்துலையும் மேல்நிலையில் இருக்கவங்க இந்த சிம்மம், மேஷம், தனுசு இந்த மாதிரி ராசி லக்னக்காரங்களா இருக்கிறாங்க. ஸோ அவங்க பொறுப்பா செயல்படணும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வருது. ஸோ இப்படியான இயல்புகளை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை கரெக்டாக கொண்டு போக போக அதுக்கு உங்களோட தசாபுத்தி எந்த அளவு ஒத்துழைக்குதோ அதுக்கேற்ற மாதிரியான நல்ல விதமான பலன்கள் அமையும். இது எல்லாமே உங்கள் லைஃப்பில் நடக்கிறதுக்கான பாசிபிள் உண்டு. இதை நீங்கள் சரியாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம். அப்படி கொண்டு போய் உங்கள் லைஃப்பை மாற்ற என்னோட வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பாவமும் எப்படி உங்களுக்கு செயல்படும், பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, அதை உங்கள் வேலையில், தொழிலில், ஃபேமிலியில், ரிலேஷன்ஷிப்பில் எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற டீட்டெயில்டு அனாலிசிஸ் ஆடியோ ரெக்கார்ட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அல்லது பொதுவாக வேலை, தொழில், எக்கனாமிக் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். லா ஆஃப் அட்ராக்ஷன் சார்ந்த ஒரு சேனல் இருக்குது, அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் தர்றேன், வேணுங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.